ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதாங்க. இது என்ன ஒரு பொட்டலம் மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க அப்படியெல்லாம் நினச்சிடாதீங்க. இது வந்து என்ன அப்படின்னா உப்பு, வேறு ஒன்றுமே இல்லை. இது வந்து பெரிய விஷயம்லாம் கிடையாது. இது வந்து சாதா நம்ம வந்து சமைக்கிற உப்பு தான். ஓகேவா? இதை எதுக்கு இப்படி பொட்டலம் மாதிரி கட்டி வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் கடவுள் நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு உண்மையான ஒரு நான் வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஓகேவா? இது என்ன அப்படின்னா உப்புங்க. இது வந்து எதுக்கு நான் இப்போ எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பதிக்கு போனேன் இல்லையா, திருப்பதிக்கு போகிறப்போ வந்து நான் கொண்டு போனேன். இது எதுக்கு கொண்டு போகிறாங்க, திருப்பதிக்கு எதுக்கு கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது தான் ஃபுல் டீட்டெயில்ஸ் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உப்புன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா. இது எதுக்கு நம்ம இது பண்ணுறோம் அப்படின்னா, நான் திருப்பதிக்கு எதுக்கு கொண்டு போனேன் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. இப்போ திருப்பதிக்கிட்ட வந்து நான் வந்து இந்த உப்பை வந்து கொண்டு போனது என்னென்னா, இது வந்து எல்லாருக்குமே பிரயோஜனமான ஒன்று. ஃபாலோ பண்ணுறவங்க ஃபாலோ பண்ணிக்கலாம், இல்லை வேணாம் அப்படின்னா நம்பிக்கை இல்லை அப்படின்னா விட்டுடலாம். ஓகேவா? இது வந்து நான் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயம். இது வந்து தொடர்ந்துனா ரொம்ப வருஷமாக நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிற ஒரு விஷயம். நம்ம சமைக்கிற உப்பு வந்து நீங்கள் கடையில் வாங்கினாலும் சரி, இல்லை நீங்கள் போகிற அவசரத்தில் வீட்டில் சமைச்சிட்டு இருந்தால் அதுலேருந்து எடுத்துகிட்டு போனாலும் சரி, இது மாதிரி கொஞ்சம் எடுத்துகிட்டு போங்க உங்கள் தேவைக்கு. நெக்ஸ்ட் டைம் எவ்வளோ போவோம், எவ்வளோ நாள் வந்து கழித்து நம்ம அடுத்து வந்து திருப்பதிக்கு போவோம் அப்படின்னு நீங்கள் தோணுச்சு அப்படின்னா உங்கள் மைண்ட் செட்டை பொறுத்து. ஓகேவா? எடுத்துகிட்டு போங்க. நான் ஏன் இவ்வளோ எடுத்தேன்னா, நான் அடிக்கடி போகிறனால எனக்கு இவ்வளோ போதும். நெக்ஸ்ட் டைம் போகிறப்போ கொண்டு போகிறதுக்கு போகிறது வரைக்கும் இது போதும். சரியா? இந்த உப்பை நான் எடுத்துகிட்டு எதுக்கு போனேன் அப்படின்னா, ஹேண்ட்பேக்கில் போட்டுப்பேன். நான் ஹேண்ட்பேக்கில் போட்டுட்டு என்ன பண்ணுவேன் அப்படின்னா, ஃபுல்லாக அவரோட சன்னிதானம் எல்லாமே போகிறப்போ நான் இது வந்து ஹேண்ட்பேக்கில் வச்சுப்பேன். நம்ம தங்க கோபுரம் மாதிரி இருக்கும் இல்லையா, தரிசனம் பார்க்குறதுக்கு அங்கே பார்த்துட்டு நம்ம வெளியே வரப்போ நான் அந்த பார்க்குறப்ப கூட இந்த உப்பை கையில் வச்சுப்பேன். ஏழு குண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தான்னு சொல்கிறப்ப கூட இந்த உப்பு நான் இப்படி வச்சுப்பேன். இப்படி வச்சுட்டு தான் நான் சாமி பார்ப்பேன். சாமி பார்த்துட்டு நம்ம வெளியே லெஃப்ட் சைடு வந்து வெளியே இறங்குவோம். வெளியே இறங்குறப்ப என்ன ஆகுதுன்னா, ரைட் சைடு வந்து அப்பா இருக்கிற அந்த கோபுரம் இருக்கும். வெளி சைடு கோல்டில் வச்சுருப்பாங்க இல்லையா, தங்கத்தால் இது பண்ணி வச்சுருப்பாங்க இல்லையா, அதில் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அந்த இடம்லாம் நம்ம கும்பிட்ற அப்படி நம்ம சுற்றி வர இடத்துல இருந்து எல்லா இடமும் இந்த இதை வந்து அந்த இடத்துல அப்படியே தடவிப்பேன். தடவி கும்பிட்டுட்டு கும்பிட்டுட்டு அவரோட அப்புறம் வந்து என்னென்னா, நம்ம லக்ஷ்மி வெள்ளி ஆர்ச்சி மாதிரி வச்சுருப்பாங்க, அதில் வந்து லக்ஷ்மி அம்மா இருக்கும், நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த இடத்துலையும் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அம்மாவை பார்த்து இப்படி கும்பிட்டுட்டு, அம்மாவை பார்த்து கும்பிட்டு அந்த இடத்துல இது பண்ணிட்டு வந்துடுவேன். ஓகேவா? நான் வந்துட்டு இது வந்து முட்டாள்தனம்னு நினச்சாலும் சரி, இல்லை இது வந்து அதிக வந்து நம்பிக்கைன்னு நினச்சாலும் சரி, இல்லை இது ஓவர் பைத்தியம்னு நினச்சாலும் சரி, இது வந்து என்னுடைய அனுபவத்தை தான் நான் உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அப்போ வந்து இதை என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அப்படியே வீட்டுக்கு கொண்டு வந்துடுவேன். சரியா? ஹேண்ட்பேக்கில் அதுக்கப்புறம் போட்டுட்டு வீட்டுக்கு கொண்டு வந்துடுவேன். கொண்டு வந்துட்டு என்ன பண்ணுவேன் அப்படின்னா, எனக்கு ஆல்ரெடி வந்து உப்பு இருக்குது, அதனால நான் இதுன்னு கொட்டாமல் வச்சுருக்கிறேன். ஓகேவா? என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அந்த உப்பில் கொட்டி ஃபுல் கம்மியாக இருக்குது, உப்பு கம்மியாக இருக்குன்னா ஒரு பாக்கெட் உப்பு கூட வாங்கி அதில் கொட்டி இதையும் மிக்ஸ் பண்ணிவிடுவேன். மிக்ஸ் பண்ணி நரைச்சி வச்சுடுவேன். நரைச்சி வச்சு நம்ம எடுக்க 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 இதோட பலன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தொடர்ந்து அதை வந்து எல்லா இதுக்குமே அதில் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இல்லை நான்வெஜ் சமைக்கலாமான்னு கேட்டால் மற்றவங்க எப்படின்னு தெரியாது. ஆனால் நான் எல்லாத்துக்குமே அதில் எடுத்து சமைச்சிருக்கேன். எனக்கு எந்த கடவுள் வந்து என்னையும் தண்டிக்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை, அதெல்லாம் இல்லைங்க. ஓகேவா? எல்லாத்துக்குமே நான் சமையல் அதுலேருந்து தான் எடுப்பேன். உப்பு அதில் கொட்டிட்டோம்னாலே அதுலேருந்து தான் எடுக்கிறது. சரியா? சமைக்கிறப்ப இதில் என்னென்னா, நமக்கு வீட்டில் வந்து செல்வ செழிப்பாக இருக்குங்க. சாப்பாட்டுக்கு வந்து குறைவு இருக்காது. நம்ம சில வீடுகள் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மளிகை ஜாமான் வாங்கிட்டு வர்றது தான் தெரியும். ஒரு வாரத்தில் பார்த்தா மளிகை ஜாமானே இருக்காது. நிறைய வீடுகளில் இது மாதிரி அனுபவங்கள் இருக்கான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. நான் மளிகை ஜாமான் சூப்பர் மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டு வராங்க, இல்லை மளிகை கடையில் போய் வாங்கிட்டு வராங்க. ஒரு மாதத்துக்கு வாங்குறாங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு போகாது. ஒரு வாரம் ஒன்றரை வாரத்தில் ஏதாவது காலியாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காலியாக ஆரம்பிச்சிடும், குறைவுபட தொடங்கிடும். ஓகேவா? ஆனால் நீங்கள் இதை வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா, இதை வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னு கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து அன்னத்துக்கு குறை இருக்காது. வீட்டில் மளிகை சாமான்கள் குறையவே குறையாது. அதை நாங்கள் யூஸ் பண்ணால் குறைய தானே செய்யும் அப்படின்னு நினைக்கலாம். தெரியாது நமக்கு, நமக்கு குறையிறது தெரியவே தெரியாது. நமக்கு என்னென்னா, இப்போ காசு இல்லை அப்படின்னா நமக்கு வந்து இது குறைஞ்சிச்சு அடுத்து வாங்கலைங்கிற ஒரு பாரமாக இருக்கிறப்போ நமக்கு குறையிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து நமக்கு அந்த பாரமே இருக்காது. நமக்கு இப்போ ஆயில் தீந்துடுச்சு அப்படின்னு நமக்கு ஐயோ நாளைக்கு ஆயில் வாங்கணும்னா வாங்குறதுக்கான காசு நம்ம கையில் இருக்கும். சரியா? தீர போகிறதுக்கு முன்னாடியே நம்ம கையில் அதுக்கான காசுகள் வரும். இல்லை வீட்டில் வந்து அது இல்லை இது இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு இருக்கவே இருக்காது. எப்படியாச்சும் வீட்டில் வந்து சாப்பாட்டுக்கு எந்த குறையுமே இருக்காதுங்க. நீங்கள் கிச்சனில் இருக்க பெண்களுக்கு தான் இந்த அனுபவம் தெரியும். கிச்சனில் இருக்க பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கணும், நிறைவாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதில் ஏதோ ஒன்று குறைஞ்சா கூட ச்சே இது இல்லை, சி அது இல்லை அப்படின்னு ஒரு ஃபீல் இருக்கும். எனக்கு இருக்கும். எனக்கு வந்து கிச்சனை பொறுத்த வரைக்கும் எனக்கு எல்லாமே இருக்கணும், அந்த மாதிரி ஆள். நான் சமைக்க நின்னா எனக்கு எல்லாமே இருக்கணும். ஒரு பாத்திரமாகட்டும், ஒரு மளிகை சாமானாகட்டும், ஒரு பலகாரம் வைக்கிறதுக்காக இருக்கட்டும், ஒரு பாயாசம் வைக்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லை ஒரு பொரியல் வைக்கிறதுக்கு, இல்லை எந்த ஒரு பொருள், இல்லை என்ன தான் ஒரு வெரைட்டியாக இதை பண்ணணுன்னா எனக்கு எல்லாமே இருக்கணும்னு நினைப்பேன். அந்த மாதிரி எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிவிடுவேன். ஆனால் எனக்கு அதிகமாக தாங்க இருக்கும். நான் வாங்குகிற பொருளை விட எனக்கு வேஸ்டேஜ் ஆகுற மாதிரி தான் இருக்கும். சரியா? அந்த அளவுக்கு எனக்கு இன்னைக்கு இல்லை, இது அப்போ இருந்து இப்போ வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு விஷயம். இது வந்து மற்றவங்களுக்கும் இது வந்து பயன் பெறணுங்கிறதுக்காக நான் இது சொன்னேன், சரிங்களா? அப்புறம் இந்த உப்பை எப்படி கொட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உப்பு கொட்டுறப்போ என்னென்னா 3 ஏலக்காய், 3 கிராம்பு, இல்லைன்னா 5 ஏலக்காய் 5 கிராம்பு, சரியா? வச்சு ஒரு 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 ரூபா காயின்ஸ் அதில் போட்டுருங்க, உப்புலேயே போட்டுருங்க. போட்டுட்டு நீங்கள் இதை கொட்டு, நம்ம உப்பு எடுக்கிறப்போ ஏலக்காயும் வரும், சில டைம் கிராம்பும் வரும். அதை நமக்கு தவிர்த்து திரும்ப உப்புலேயே போட்டு உப்பு மட்டும் அள்ளிக்கலாம், ஓகேவா? இல்லை இது வந்து உப்பு வந்து காலியாக போகுது, எனக்கு வந்து அடுத்து இப்போ உடனே திருப்பதி போக முடியாதுன்னு இருக்கிறப்போ திரும்ப ஒரு பாக்கெட் உப்பை வந்து போட்டு அதை மிக்ஸ் பண்ணிவிடுங்க, ஓகேவா? இப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வந்து நம்ம வந்து காசு வந்து இன்றைக்கி கூகுள் பே, ஃபோன்பே, அப்புறம் வந்து பேடிஎம், அப்புறம் வந்து கார்டு ஸ்வைப் பண்ணுறோம், இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறோம் இல்லையா? இது வந்து நமக்கு வந்து செலவு. இதை வந்து நம்ம விடுற பணம், நம்ம வந்து தேவையில்லாமல் ஒரு பொருட்கள் வாங்குகிறோம். எந்த பொருளுமே நம்ம ஆசைப்பட்டு வாங்குறதெல்லாம் தேவையில்லாமல் பொருள்னு சொல்ல முடியாது, சரியா? எல்லாமே நமக்கு தேவைக்காக தான் நம்ம இந்த உலகத்துக்கு வர்றோம், வாழ்கிறோம், நல்லா வாழ்கிறோம். ஏதோ ஆசைப்படுறதா வாங்கணும்னு நினைக்கிறோம் இல்லையா? ஆனால் அதுக்கு காசு இருக்காது. அப்போ இருந்த காசு செலவாயிடுச்சு. நம்ம கையில் காசு வரணும் அப்படின்னா, ஐயோ அந்த காசை நம்ம செலவு பண்ணிட்டோமே, நம்ம எதுக்கு இந்த காசு செலவு பண்ணியிருக்க கூடாதோ அப்படின்னு ஃபீல் பண்ணுற அளவுக்கு இருக்கக்கூடாது. அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். எப்படி அதை வந்து காசாக நீங்கள் இந்த மாதிரி கூகுள் பேயில் பண்ணுறதுக்கு பதில் காசாக எடுத்து நீங்கள் அதை எப்படி பண்ணணும், நம்ம பே பண்ணுறப்போ நம்ம என்ன சொல்லி நம்ம தெய்வத்திட்ட பேசணும், அந்த லக்ஷ்மிகிட்ட என்ன சொல்லி பேசி பே பண்ணணும், அப்போ தான் அந்த லக்ஷ்மி எப்படி நம்ம கையில் திரும்ப வருவாங்க. மந்திரம்லாம் இல்லைங்க, மந்திரம் தந்திரம்லாம் கிடையாது, சரியா? இல்லை மந்திரம் சொல்லணும் அப்படியெல்லாம் கிடையாது. அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ், அதோட நன்மைகள் என்ன அப்படிங்கிறது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்ங்க, பாய். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, என்ன ஒரு வீடியோ பேசினாலும் என்னுடைய அனுபவத்தை மட்டும்தான் பேசுவேன். கண்டென்ட்டுக்காக வந்து நான் வந்து தயார் பண்ணுறேன், மைண்டை வந்து யோசித்து ஒரு கண்டென்ட்டு தயார் பண்ணுறேன் அப்படியெல்லாம் இல்லைங்க. நான் எங்கே போகிறேன், நான் என்ன பண்ணுறேன் அதுதான் போடுறேன். நான் கண்டென்ட்டுக்காக எதையுமே தயார் பண்ணலை, ஓகேவா? அதே மாதிரி இந்த விஷயங்களும் அப்படி தான். என்னுடைய அனுபவத்தில் நான் இதில் என்னது நன்மையை வாங்கியிருக்கேன், நான் கடவுளை கும்பிட்றதுனால என்ன நன்மையை வாங்கியிருக்கேன், இது பண்ணுறதுனால என்ன நன்மை வாங்கியிருக்கேன், நம்ம ஒரு பொருளை வாங்குறதுனால கொடுக்கறதுனால அடுத்தவங்களுக்கு சந்தோஷமாக செலவு பண்ணுறதுனால நான் எவ்வளோ நன்மையை வாங்கியிருக்கேன், இந்த மாதிரி தான் நான் வந்து உண்மையை தான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேனே தவிர எதுவுமே அவங்க சொல்கிறத கேட்டுட்டு இவங்க சொல்கிறத கேட்டுட்டு ஓ அப்படியா இருக்குமோ அப்போ நம்ம இப்படி பேசலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வீடியோ போடவே மாட்டேன், ஓகேவா? தொடர்ந்து என்னுடைய வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். திரும்ப திரும்ப என்னுடைய வீடியோ உங்களுக்கு வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் கொடுத்துருங்க, பெல் பட்டனை டச் பண்ணிடுங்க. பாய்ங்க, பாய்.